கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஷீலா. நான் கவுண்டம்பாளையத்துலேருந்து வரேன். நான் வந்து ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் வந்து பிறந்தேன். கிறிஸ்துவம் அறியாத குடும்பத்தில் வந்து நான் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டேன். ஃபினான்ஸ் வைஸாக எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். திருமணத்துக்கு பிறகு பல வருஷங்களாக வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் ட்ரை பண்ணேன். நிறைய அமௌண்ட்டு இதெல்லாம் கேட்டாங்க. எங்களால் முடியாமல் இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் எனக்கு அது தோல்வியில தான் போய் முடிஞ்சிட்டு இருந்துச்சு. என் கூட என் ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாமே நல்ல வேலையில இருந்தாங்க. ஆனா வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த வேலை கிடைக்கணும் கிடைக்கணும் நான் பல பேர்த்துக்கிட்ட ட்ரை பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டயும் வந்துட்டு நான் கெஞ்சி ரொம்ப அவமானப்பட்டேன். எனக்கு வந்து அவமானம் மட்டும்தான் மிச்சமாச்சு. அந்த நேரத்துல வந்து சில நேரத்துல கடவுளை வந்து தேடாம நான் மனிதர்களை வந்துட்டு ரொம்ப நம்பி இருந்தேன். அதனாலயே என்னமோ தெரியல, எனக்கு எந்த காரியமும் வாய்க்காம போயிடுச்சு. வேலை இல்லாதப்போ என்னோட கணவரே வந்துட்டு என்னை மதிக்காம ரொம்ப வந்து என் குடும்பமே வந்து என்னை மதிக்காம இருந்துச்சு. என்னோட தாயோட குடும்பத்துக்கும் நான் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாம ஒரு சின்ன மாத்திரை கூட என்னால வாங்கி தர முடியாம இருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் வந்து நான் என்ன ஒரு சின்ன விஷயம் கூட வாங்கி தர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லாத்து முன்னாடியும் அது ரொம்ப அவமானமா இருந்துச்சு. கையில காசு இல்லாம எங்க போனாலுமே வந்துட்டு யாரையாவது நம்பி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அடிக்கடி பெதஸ்தா இந்த ஜெப இதுக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு அப்புறம் அவங்க கிட்ட வந்து சொல்லி ஜெப வீரர்கிட்ட சொல்லி ஜெபிச்சுட்டு போவேன். ஆனா வந்துட்டு எந்த நிமிஷம் நான் கடவுளை நம்பி நான் கடவுளை தேட ஆரம்பிச்சேனோ அந்த நிமிஷம் வந்து எனக்கு வந்துட்டு பெரிய அதிசயத்தை செஞ்சிருக்காரு. கர்த்தர் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து அந்த வேலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு நான் சாட்சியா இருக்கேன். இப்போ நான் எனக்கு அந்த வேலை கிடைச்சதுனால வந்து நான் எல்லா விஷயத்தையுமே என்னால தனியா வந்துட்டு பண்ண முடியுது. என் கணவருக்கும் சரி, குழந்தைங்களுக்கு, என்னோட தாய்க்கு எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்க முடிஞ்சு. இத்தனை நாளா வந்து எனக்கு அந்த வேலை இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கர்த்தர் என்னோட வாழ்க்கையில வந்து ரொம்ப பெரிய அதிசயத்தை செஞ்சிருக்காரு. வேலை கிடைச்சனால எல்லாரும் என்னை மதிக்கிறாங்க. இப்போ என்னால வந்துட்டு எல்லாம் என்ன என் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ற அளவுக்கு கர்த்தர் என்னை வந்து என் வாழ்க்கையை வந்து மாத்திருக்காரு. அந்த பெதஸ்தா வந்து அடிக்கடி ஜெபம் பண்ணி அது ஒரு பெரிய வெற்றியாக்கி கொடுத்திருக்காரு. அதுக்காக கர்த்தருக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம், நன்றி சொல்லிக்கிறேன். கர்த்தர் வந்து அது எல்லாத்தையுமே எனக்கு மாத்தி அமைச்சு கொடுத்திருக்காரு. அதுக்காக நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். கர்த்தருக்கு சாட்சியா நான் பெரிய சாட்சியா நிக்கிறேன். அந்த அரசாங்க வேலை வந்து கிடைச்சதுக்காக ரொம்ப கடவுளுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஜெப வீரருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.